சரணம். விதி விதி என்றால் என்ன? விதி என்பது நமது முற்காலத்தில் நாம் செய்த செயல்கள், நமது முற்பிறவியில் நாம் செய்த செயல்கள், இதுதான் விதி என்கிறோம். சாஸ்திர ரீதியாக சஞ்சித கர்மா என்று அழைக்கப்படுகிறது. இந்த சஞ்சித கர்மாவின் அடிப்படையில் ஒவ்வொரு ஜென்மாந்திரங்களிலும் அவரவர் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் இந்த பிறவி அமைக்கப்பட்டுள்ளது. இதைத்தான் விதிங்கிறோம். அப்ப இதுதான் விதினா இதுல இருந்து ஜெயிக்க முடியாதா? இருக்கு. அதுக்கு பல்வேறு சூட்சுமங்களை நமது முன்னோர்கள், வேத மகரிஷிகள், சாஸ்திரம் அறிந்த மகரிஷிகள், சித்த புருஷர்கள் உருவாக்கி வைத்துள்ளனர். அவற்றை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். அப்ப அந்த விதியை மாத்தணும்னா இந்த பிறவியில் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. நீங்க எந்த ஜாதி மத இனமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்கள் ஆலயத்திற்கு செல்லுங்கள், உங்கள் இறைவனை வழிபடுங்கள், நீங்கள் விரும்பும் இறைவனை வழிபடுங்கள், நீங்கள் நம்பும் இறைவனை வழிபடுங்கள். அவன் உங்கள் தலையெழுத்தை மாற்றுவான். இது கண்டிப்பாக நடக்கும். இந்து மத சாஸ்திரத்திலே பல்வேறு சூட்சுமங்கள், பல்வேறு கர்மயோக முறைகள், மந்திர யோக முறைகள், தந்திர யோக முறைகள், தாந்திரீக யோக முறைகள், வேள்வி யோக முறைகள் என்று பல்வேறு முறைகள் உள்ளன. அந்த முறைகளின்படி சஞ்சித கர்மா எப்படி இருந்தாலும் ஜெயிப்பதற்கான வழிகளையும் நமது முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர். ஆனால் அதுக்கும் இறைவனின் அனுமதி வேண்டும். அது இருந்தால் மட்டுமே அவற்றை நாம் செய்ய முடியும். அப்போ இறைவனே மிகப்பெரியவன், அவனிடம் நாம் யாசிக்க வேண்டும். இந்த பிறவியில் இந்த சஞ்சித கர்மாவிலிருந்து நான் தப்பி பிழைத்து நிகழ்காலத்தை நன்றாக நடத்தி செல்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யாசித்தால் அவனே வழி சொல்லித் தருவான். சரியான நபர்களை அறிமுகப்படுத்துவான். இதுவே விதி எனப்படும். விதி இருந்தால்தான் நீங்கள் சரியான நபர்களையும் சரியான குருமார்களையும் சந்திக்க முடியும். முயற்சித்து பாருங்கள். உங்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். நீங்கள் விரும்பினால், உங்கள் பக்தி யோக முறையை தெரிந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.